Ambani வீட்டு கல்யாணம் கலந்துக்கிட்ட பிரபலங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மதிப்பிலான தங்க வாட்சி வந்துட்டு பரிசாக கொடுத்துருக்கிறாராம். ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்தியாவினுடைய முன்னணி தொழிலதிபரும் இந்தியாவினுடைய முதல் பணக்காரராகவும் இருக்கிற முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானி அண்ட் ராதிகாவினுடைய திருமண விழா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ரெண்டு மாதங்களாகவே இணையத்தில் பிரம்மாண்டமாக நடந்துட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்துட்டு பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த திருமணத்தில் கலந்துக்கொள்ள இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்ல இருந்துமே பிரபலங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறாங்க. கடந்த ஆறு மாதங்களாகவே இந்த திருமண கொண்டாட்டங்கள் நடந்துட்டு வருது. இதுக்காக அம்பானி அண்ட் மெர்ச்சன்ட் குடும்பத்தினர் பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் கோடிகளை செலவு பண்ணியிருக்கிறாங்க. மணமக்கள் ஆனந்த் அம்பானி அண்ட் ராதிகா மெர்ச்சன்ட் திருமண விழா தொடர்பான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஒரு சில மாதங்களாகவே இணையத்தையே ஆக்கிரமித்தபடி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். குறிப்பாக ரெண்டு பேருமே ஒருத்தங்களை ஒருத்தங்க வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா உறுதிமொழியை வாசித்தது தொடர்பான வீடியோ இணையத்தில் தீயா பரவிட்டு வருது. திரை பிரபலங்கள், தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள் மட்டும் இல்லாமல் அரசியல் தலைவர்களுமே இந்த திருமண விழாவில் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் திருமண விழாவில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தினாரு. மும்பையில் இருக்கிற ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் இந்த திருமணம் ரொம்பவே கோலாகலமாக நடந்துட்டு வருது. மேலும் திருமணத்தை ஒட்டி உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள்லையுமே இருக்கிற பிரபலங்களை கூப்பிட்டு நிகழ்ச்சிகளை எல்லாமே அம்பானி நடத்திட்டு வராரு. இந்த திருமண விழாவில் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், அமீர் கான், ரன்பீர் கபூர், ஆலியா பட், கிருதி சனோன், அனன்யா பாண்டே, ஷனாயா கபூர், ஐஸ்வர்யா ராய், பிரியங்கா சோப்ரா, வருண் தவான், ரன்வீர் சிங், ரஜினிகாந்த், அனில் கபூர் அண்ட் பாலிவுட் பிரபலங்கள் இந்த மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. மேலும் இந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினரோட சேர்ந்து கலந்துக்கிட்டாரு. இயக்குனர் அட்லி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியோட கலந்துக்கிட்டாரு. அதே போல் நயன்தாரா, விக்னேஷ் சிவன், சூர்யா, ஜோதிகா இந்த மாதிரி பல பேர் கலந்துக்கிட்டாங்க. மேலும் நடிகர் பிருத்திவிராஜ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியோடையும், மகேஷ் பாபு தன்னுடைய மனைவியோட, நடிகர் யாஷ் தன்னுடைய மனைவியோட வந்து கலந்துக்கிட்டாரு. அண்ட் ரொம்பவே கோலாகலமாக நடந்த இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவினுடைய முன்னணி நடிகர்கள் பலருமே கலந்துக்கிட்டாங்க. திருமணத்தில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனவங்களை திருமண வீட்டார் தங்களுடைய வசதிக்கு அப்படி இல்லைன்னா சிந்தனைக்கு ஏற்ப எதனா ஒன்று கொடுத்து அனுப்புவாங்க. ஒரு சிலர் புத்தகங்கள் கொடுப்பாங்க, சிலர் பாத்திரங்கள் கொடுப்பாங்க, சிலர் மரக்கன்றுகள் கொடுப்பாங்க. இப்படி எதனா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரியா கொடுப்பாங்க. ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவங்க வெத்தலை பாக்கு கொடுத்து திருமணத்துக்கு வந்தவங்களை வழி அனுப்புவாங்க. ஆனால் இப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய நம்பர் ஒன் பணக்காரரான அம்பானி வீட்டு கல்யாணம் அப்படிங்கிறதுனால இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தங்களுக்குமே ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வாட்ச் பார்த்தீங்கன்னா பரிசாக கொடுத்துருக்கிறாரு அம்பானி. இது தொடர்பான ஃபோட்டோக்களுமே வீடியோக்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் உலாவுறது. அம்பானி குடும்பத்தினர் வழங்கியுள்ள இந்த கடிகாரத்தில் நேராக பார்க்குறது மட்டும் இல்லாமல் காலநிலை குறித்துமே தெரிஞ்சுக்கலாமா. லீப் ஆண்டுக்கு ஏற்ற வகையில் அதை செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாமா. மேலும் தேதி, கிழமை இது எல்லாத்தையுமே இந்த வாட்ச்லேயே பார்த்துக்கலாமா. பதினெட்டு கேரட் தங்கத்தால் இழைக்கப்பட்டுள்ள இந்த வாட்ச் பார்க்குறதுக்கே கண்களை கவருது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள ஃபோட்டோக்களில் பார்த்தீங்கன்னா வாட்ச் மிளிர்றதை பார்க்கும்போது ரெண்டு கோடிக்கு இந்த வாட்ச் ஒர்த்து தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்ச் வந்துட்டு பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.